இதயத்தின் சிறந்த நண்பன். கருவில் துடிக்கத் தொடங்கும் இதயம் வாழ்நாள் முழுவதும் இயங்குகிறது. தலை முதல் கால் விரல்கள் வரை உடலின் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உடலின் பல்வேறு உறுப்புகளுக்கு இதயம் எடுத்து சென்று அவை செயல்பட உதவுவதுடன் உடலில் தேங்கும் கார்பன் டை ஆக்சைடு போன்ற கழிவுகளை நீக்குகிறது. இதயம் நன்கு செயல்பட தீட்டப்படாத பழுப்பு அரிசி, விதைகள், வெண்ணெய் போன்ற ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் ஒமேகா நிறைந்த மீன்களை உண்ணலாம். பதப்படுத்தப்பட்ட சிற்றுண்டிகள் இதயத்தை பலவீனம் ஆக்கும். இதயம் நன்கு செயல்பட தினமும் முப்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சி, நடைபயிற்சி மிகவும் அவசியம். நாள்பட்ட மன அழுத்தம் இதயத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. மன அழுத்தம் நீங்க ஆழ்ந்த சுவாசம் அல்லது தியானம் செய்யலாம். ஆழ்ந்த தூக்கம் இதயத்தின் சிறந்த நண்பன். நல்ல தூக்கம் இதயத்தை வலுவாக்க உதவுகிறது. உடலில் தண்ணீர் பற்றாக்குறை இரத்தத்தை தடிமனாக மாற்றி இரத்த சுழற்சியை தடுக்கிறது. போதிய அளவு தண்ணீர் குடிப்பது இதயத்தை இலகுவாக இயங்க உதவுகிறது. வாய் மற்றும் ஈறு கிருமிகள் இதயத்தை பாதிக்கும் என்பதால் தினமும் இருமுறை பல் துலக்கி வாய் கொப்பளித்து வந்தால் இதயம் பலப்படும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் இரத்த அழுத்தம், கொழுப்பின் அளவுகள், இரத்த சர்க்கரை பரிசோதனை செய்து கொள்வதால் இதய நோய் பாதிப்பதை தடுக்கலாம்.